எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம் நமக்குள் இருக்கிற விசுவாசத்தை வைத்து உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவதற்கு தான் அதிகமாக ஜெபிக்கிறோம், முயற்சி எடுக்கிறோம். ஆனால் வேதவசனம் என்ன சொல்லுகிறது என்பதை நீங்கள் கவனித்து பாருங்கள். எபேசியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரத்துல 17ஆம் வசனத்தையும் 18ஆம் வசனத்தையும் பாருங்க. விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாய் இருக்கவும் நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி சகல பரிசுத்தவான்களோடும் கூட கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து. அப்ப நல்லா கவனிங்க, விசுவாசத்தின் மூலமாக ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு கொடுக்கப்படுகிற கிருபைகள் என்னென்ன? கிறிஸ்துவினுடைய அன்பின் நீளத்தையும் அகலத்தையும் ஆழத்தையும் உயரத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய கிருபைய விசுவாசத்தின் மூலமாக தான் தேவன் ஒரு தேவ பிள்ளைக்கு கொடுக்கிறார். அது மட்டும் இல்ல, விசுவாசத்தினால்தான் கிறிஸ்து உங்களுக்குள்ளே வேரூன்றுகிறார், உங்களுக்குள்ள வாசமாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் இன்றைக்கு கர்த்தரை நம்புகிற தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் உங்களை சோதித்து பார்க்க வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், எனக்குள் கிறிஸ்து வாசம் பண்ணுகிறாரா? எப்படி கண்டுபிடிக்கலாம்? நல்லா ஜெபிக்கிற பழக்கம் இருக்கு, நல்லது, அதனால கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறான்னு சொல்ல மாட்டேன். ஜெபிச்சு முடிச்ச பிறகு ஒரு சோதனை வரும். பரிசுத்தத்துக்கு சோதனை வரும், உண்மைக்கு சோதனை வரும், ஒழுக்கத்துக்கு சோதனை வரும், கீழ்ப்படிதலுக்கு சோதனை வரும், பொறுமைக்கு சோதனை வரும், சகிப்புத்தன்மைக்கு சோதனை வரும். ஏதோ ஒரு காரியம் வந்து உங்களை அப்படி உரசி பார்க்கும். உண்மையிலே ஆண்டவருக்குள்ள தான் இருக்கியா? கிறிஸ்து உனக்குள்ள இருக்கிறாரா? இப்ப கவனிங்க, அப்படி ஒரு சோதனை வரும் பொழுது பரிசுத்தத்துல தவறிட்டீங்கன்னா கிறிஸ்து உங்களுக்குள்ள வாசமா இல்லை. ஒரு சோதனை வரும்போது எரிச்சல் அடைந்து கட்டாபட்டான்னு கத்திட்டீங்கன்னா ஆவிக்குரிய கனிகளாகிய பொறுமை உங்களுக்குள்ள சகிப்புத்தன்மை இல்லைன்னு அர்த்தம். அப்ப கவனிங்க, விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிற விசுவாசிகளாகிய நீங்க விசுவாசத்தினால் உண்டாகும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாதபடி ஒரு சின்ன ஆவிக்குரிய பரீட்சையில விழுந்து தோற்று போவீர்கள் என்று சொன்னால் உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்கிறதினால் என்ன பலன்? அதாவது உங்க பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறீங்க, டெய்லி காலையில 8 மணிக்கு புறப்பட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு சாயங்காலம் 5 மணிக்கு வாரான். ஒரு வருஷம் ஃபுல்லா படிச்சு முடிச்சுட்டு பரீட்சை எழுதி 10th fail 8th ஃபெயிலுன்னு வந்துச்சுன்னா அவன் இந்த ஒரு வருஷம் படிச்ச படிப்பு என்ன படிச்சிருக்கான்? ஒழுங்கா படிக்கலன்னு தானே அர்த்தம்.
அவன் ஒழுங்கா படிக்காததை நீங்களும் கவனிக்கலன்னு தானே அர்த்தம். அதே போலதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஏதோ கோயிலுக்கு போறேன், பைபிள் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேங்கிறது அர்த்தம் அல்ல. ஆலயத்துக்கு போகிற, பைபிள் வாசிக்கிற, ஜெபிக்கிற உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்கணும். அந்த விசுவாசத்தினால கிறிஸ்து உங்களுக்குள்ள வாசமா இருக்கணும். கிறிஸ்து உங்களுக்குள் வேரூன்றி வாசமா இருக்கணும். நீங்க கிறிஸ்துவின் அன்பை அறிந்தவர்களாக, உணர்ந்தவர்களா இருக்கணும். கிருபையின் வரங்களை பெற்றுக்கொண்டவர்களா இருக்கணும். கவனிங்க, வேதம் அதை திட்டமாய் சொல்லுகிறது. நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகள் என்று உங்களை அடையாளப்படுத்துவது அதுதான். அப்போ எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நீங்களும் நானும் நமக்கு வருகிற சோதனைகளில் ஜெயிக்கிறவர்களாக வாழணும். ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுது பாருங்க, அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையுள்ள ஐஸ்வர்யத்தின்படி உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும். கவனிங்க, அப்போ உங்களுக்குள்ள விசுவாசம் இருக்குன்னா தேவன் இப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு அப்படிப்பட்ட கிருபைகள் உங்களுக்குள்ள இருக்கான்னு கொஞ்சம் பரிசோதிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட கிருபைகள், அப்படிப்பட்ட அனுபவங்கள், அப்படிப்பட்ட வரங்கள் உங்களுக்குள்ள இல்லைன்னா கொஞ்சம் தேவ சமூகத்துல காத்திருந்து பொறுமையோடு ஜெபித்து, ஆண்டவரே உங்களை விசுவாசிக்கிற எனக்குள்ள இந்த கிருபையின் ஆசீர்வாதங்களை தாங்கன்னு கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்கு சத்தியத்தை கொடுக்க கிருபை தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. உங்க நாமத்துல ஜெபிக்கிறேன், உங்க நாமத்துல ஆசீர்வதிக்கிறேன், உமது அன்புக்குள்ள உமது பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய கிருபை உமது பிள்ளைகளை விட்டு விலகாம இருக்கட்டும் ஆண்டவரே. விசுவாசத்துல வேரூன்றவும் அன்பிலே வேரூன்றவும் அறிவு கட்டாத உம்முடைய அன்பை அறிந்து கொள்ளவும் உம்முடைய பிள்ளைகளை வல்லவர்களாக்கும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துல ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.